Egg pasta செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம வந்து முட்டையை வெட்டுறதுக்கு முட்டையை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஆற வச்சு உரித்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வச்சு வெட்டுவோம். முட்டை அவிச்சு உரிச்ச முட்டை இதை வந்து எடுத்து இப்படி வச்சு இதை வச்சு இப்படி அமுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பீஸ் பீஸாக வந்துருச்சு. நம்ம கைத்தை வந்து உதுத்த முடியாது, அந்த மஞ்சக்கருவு எல்லாமே தூள் தூள் ஆயிரும். இன்னும் ஒன்று வந்து நம்ம இப்படி திருவவும் முடியாது. இந்த மஞ்சக்கருவெல்லாம் இப்படி பீஸ் பீஸாக கிடக்காது, ரொம்ப நைஸாக ஆயிரும். அதனால் இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு வெட்டி வச்சுருக்கோம். பாஸ்தா செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். தண்ணியை கொதிக்க வச்சுருக்கோம், அதில் உப்பு போட்டுக்கிறோம். ஒயிட் பாஸ்தா இதில் வந்து நம்ம வந்து இதை போட்டுருவோம். போட்டு லேசாக அப்படி கிண்டி விட்டுக்கிறோம். தண்ணி கொதித்த பிறகு போட்டால் தான் அது வந்து ஒட்டாது, அப்படியே வெந்து வந்துடும். தண்ணி கொதிக்க முன்னாடி நம்ம போட்டோம் அப்படின்னா, பாஸ்தா போட்டோம்னா அப்படி கீழே போய் அப்படியே ஒட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா கொதித்து அரைப்பதம் தான் வேகணும், ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. ஒரு அரைப்பதம் வெந்தால் போதும். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு அரை வேக்காடு வந்தால் போதும். நசுக்குன்னா அப்படி பிச்சு போகிற மாதிரி. ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, ஏன்னா அடுத்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் வந்து ஒரு அரை வேக்காடு தான் நமக்கு வந்திருக்கணும். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டிக்கிறோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை போட்டு நம்ம வெங்காயத்தை அரைச்சிக்கணும். ரொம்ப பொடி பொடியாக அரைக்கணும். நல்லா கரெக்டாக மாட்டிடுச்சான்னு பார்த்துட்டு தான் இதை வந்து இழுக்கணும், இல்லைன்னா கயிறு அந்துரும். இப்போ நம்ம வந்து இழுக்கும் போது கரெக்டாக வந்து இதில் மாட்டியிருக்கணும். கொஞ்சம் சாஞ்சிருந்தாலும் நமக்கு வந்து அது இழுக்காது, அந்த இழுக்கிற கயிறு அந்துரும். தோலை பார்த்துக்கிட்டு இது கரெக்டாக மாட்டியிருக்கான்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம இதை இழுக்க ஆரம்பிக்கணும். இப்போ தான் இப்போ வந்து நல்லா வெட்டிடுச்சு. இதை தட்டி எடுத்துட்டு தான் நம்ம இதை வந்து பார்க்கணும். இது வந்து நல்லா தூள் தூளாக இருக்கும். நம்ம கைட்டை வெட்டினா கூட இந்த அளவுக்கு பொடியாக வெட்ட முடியாது. இதை வந்து நம்ம அரைச்சி தனியாக எடுத்துக்கிறோம். தக்காளியை போடுவோம். தக்காளியவும் நம்ம வெங்காயம் அரைச்ச மாதிரியே பொடுசாக அரைச்சிக்கிறோம். அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரத்தில் வதங்கும். பெருசாக வெட்டினோம்னா கொஞ்சம் லேட்டாக வதங்கும், அவ்வளோதான், ஒன்றும் பெரிய இது கிடையாது.
தக்காளியவும் இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறோம். இந்த ரொம்ப கொல கொலன்னு மிக்சியில் அடித்தோம்னா கொல கொலன்னு ஆயிரும். நம்ம கத்திட்ட வெட்டினோம்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கிடக்கும். இதுதான் நமக்கு வந்து தக்காளி சாஸ் ஊற்றுன மாதிரி கொலையே வந்துடும். அப்படி தொலி தொலி தொலியாக இருக்காது, எடுத்து போட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்காது. எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். இப்போ வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போயே நம்ம வந்து வெள்ளைப்பூடை வெட்டி போட்டுருவோம். ஏன்னா நம்ம வந்து இப்படி வெட்டி போடும்போது வெங்காயத்தோடய சேர்ந்து வெந்துடும். நம்ம இடிச்சும் போடலாம். இதுனா நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு அந்த நல்லா தெரியும், குழையாமல் கிடக்கும். அது வாட்டுக்கு இந்த வெங்காயம் மாதிரியே தான் இதுவும் கிடக்கும், வதையும் கிடக்கும். இதை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். நல்லா ஒரு கண்ணாடி பதத்து தான் வதங்கணும். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வந்துடக்கூடாது. நல்லா வெந்திருக்கு. ஒரு கண்ணாடி பதத்து தான் வேகணும். பொன்னிறமாக வந்துடுச்சுன்னா நமக்கு வந்து மணம் இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு அது வந்து கருவண மாதிரி கிடக்கும், கருப்பு கருப்பாக. இப்போ வந்து நம்ம தக்காளி போடுவோம். இது கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன்னா நம்ம பாஸ்தாவில் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு மட்டும்தான் உப்பு, இதுக்கும் முட்டைக்கும் தான் உப்பு. ரொம்ப போட்டுற வேண்டாம். கொஞ்சம் லேசாக மஞ்சள் பொடி போடுவோம். நம்ம முட்டை போடுறதுனால தான் இப்போ இந்த வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட வேண்டியது இருக்குது. முட்டை போடலன்னா வெள்ளைப்பூடு தேவையில்லை. இதை வந்து தக்காளியும் வெங்காயமும் சேர்ந்து வதங்குற அளவுக்கு நம்ம இதை கொஞ்சம் வேக விடணும். இப்போ இந்த அளவுக்கு தக்காளியும் வெங்காயம் வெள்ளைப்பூடெலாம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து காரத்துக்கு தனி மிளகா பொடி போடுவோம். ரொம்பையும் போட்டுறக்கூடாது. ரொம்ப போட்டோம்னா பாஸ்தா சாப்பிட முடியாது. சின்ன பிள்ளைகளுக்கு தான் விரும்பி சாப்பிடுவாங்க பாஸ்தானாலே. அது நம்ம காரத்தை போட்டோம்னா சாப்பிட முடியாது. இது வந்து நல்லா சுருண்டு வந்து வரட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிடுவோம். இது வந்து தக்காளி சாஸ் மாதிரி நல்லா வெந்து வரணும், குள குளன்னு.
இந்த அளவுக்கு நல்லா தக்காளி வெந்துருச்சு. தக்காளி வெங்காயமும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பாஸ்தாவை போடுவோம். பாஸ்தா வந்து நான் அவிச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா நம்ம இதில் சேர்ற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிறணும். இந்த தக்காளி சாஸ்லாம் வந்து சேர்ற அளவுக்கு கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிறணும். அடுப்பு கூட இருக்கிறதுனால தும்மலாக வருது. கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு இதை நல்லா கிண்டி விட்டுக்கிறோம். விட்டுருக்கோம். இப்போ வந்து கொஞ்சம் லேசாக கொஞ்சம் பட்டர் போடுவோம். இது எதுக்கு போடுறோம்னா, இது வந்து இதில் இலகும் போது நல்லா சைனிங் கொடுக்கும். பாஸ்தா வந்து ஒரு சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, மினுங்கும். நம்ம எண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றி செஞ்சுருக்கோம். பாஸ்தாவுக்கு ரொம்ப ஒன்றும் எண்ணெய் தேவையில்லை. இது வந்து உருகி வர்ற போது நமக்கு இதில் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி மினுங்கும். சூடுபட்டு இது இலகி வரட்டும். நம்ம அடுப்பை குறைச்சி தான் வச்சுருக்கோம், ரொம்ப ஒன்றும் கூட வைக்கலை. கூட வச்சோம்னா பாத்திரத்தில் ஒட்டிடும். வேகமாக வச்சோம்னா சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிடும். குறைச்சி வச்சோம்னா கொஞ்சம் லேட்டாக, ஒரு 10 நிமிஷம் லேட்டாகும், அவ்வளோதான். இது நல்லாவே உருகி வந்துருச்சு. நம்ம வந்து முட்டை வெட்டி வச்சுருக்கோம். இதை கடைசியில் தான் போடணும். ஃபஸ்ட்டே போட்டோம் அப்படின்னா இது வந்து என்ன ஆகும், தூள் தூளாக போயிடும் நம்ம கிண்டும் போது. இதை இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மட்டும் இதை போட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து அவிச்சு தானே வச்சுருக்கோம். இதை அவியணுங்கிற அவசியம் இல்லை. இது இதில் கிடக்கணும், அவ்வளோதான். நம்ம வந்து ஏற்கனவே நான் போட்டிருப்பேன், எக் பாஸ்தான்னு ஒன்று போட்டிருப்பேன். அது வந்து முட்டையை உடச்சி ஊற்றிருப்பேன். அது தூள் தூளாக உள்ளே கிடக்கும். இது வந்து அவிச்சு வெட்டி போடுறேன். இதுவும் அந்த பாஸ்தாவோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் அந்த முட்டையும் சேர்ந்து சேர்ந்து வரும். இந்த பாஸ்தாவும் முட்டையும் சேர்ந்து வரும். அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான். காரமெல்லாம் போதும். ரொம்ப உரப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. நம்ம வந்து தக்காளி சாஸ் ஊற்றுறதுக்கு பதிலாக தான் நான் தக்காளி பழமே போட்டிருக்கேன். சோயா சாஸ்லாம் அதில் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. கலர் அப்படியே மாறும் சோயா சாஸ் ஊற்றினோம்னா. இப்போ வந்து 2 மல்லிச்செடி போட்டு இறக்க வேண்டியதான். எல்லாம் முடிஞ்சுச்சு. எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு காமன் நேரத்து வேலை தான்.
அடுப்பை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன். நம்ம அதிகமாக வச்சுக்கிட்டோம்னா கருக ஆரம்பிச்சிடும், புகவாடை வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைய ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா அப்படி பொழு பொழுன்னு இருக்கணும். பாஸ்தா வந்து நம்ம ரொம்ப கொலையாக வேக வச்சிடக்கூடாது. அரை வேக்காடு வந்துச்சுன்னா நமக்கு இந்த சூட்டில் வேகும்போது ஃபுல் வேக்காடு ஆயிரும். நம்ம அடுப்புலேயே நம்ம வந்து ஃபுல்லாக குழையிற அளவுக்கு வேக வச்சுட்டோம் பாஸ்தாவை அப்படின்னா, நம்ம எடுத்து இந்த மாதிரி மசாலா போட்டு எல்லாம் போட்டு இப்படி பெரட்டி கிண்டும் போது அது வந்து கொல கொலான்னு இந்த கரண்டிலாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். எடுத்து தனித்தனியாக சாப்பிட்றதுக்கு அது நல்லா இருக்காது. மொத்தமாக ஸ்பூன் வச்சு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பொழு பொழுன்னு வேணும்னா இப்படி தான் செய்யணும். நம்ம அந்த இது போட்டிருக்கோம், பட்டர் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் மினுக்கம் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எனக்கு தெரியுதா? நான் இங்கேருந்து பார்த்தா கொஞ்சம் சைனிங்காக இருக்கும், கொஞ்சம் ருசியாக இருக்கும். இருந்தால் போட்டுக்கிற வேண்டியதான், இல்லைன்னா விட்டுற வேண்டியதான். நான் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ண வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.